Hello friends, welcome to my channel. நார்மலாக நம்ம வந்து ஃப்ரைட் ரைஸு பிளெயின் இல்லைன்னா செஷ்வான் செய்வோம். அதே மாதிரி வெஜிடபிள்ஸ் தனியாக, பன்னீர் மஷ்ரூம் தனித்தனியாக செய்வோம். இதெல்லாம் ஒன்றா சேர்த்து மிக்ஸ்டு ஃப்ரைட் ரைஸாக பண்ணால் எப்படி இருக்கும்? வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
கலர் கலரா கனவு காணுற காலம் இல்லடி காமாட்சி. கடற்கரையில காதல வளர்க்க மூடு இல்லடி மீனாட்சி. பகலிரவா பேசி பேசி போரடிக்கவும் வேணாண்டி. இருந்தாலும் காதல் ஆசைய கிளப்பி விட்டவ நீ தாண்டி. லவ் ஸ்கூலில் எல்கேஜி சிற ஆசை இல்லடி எனக்கு. என்ன சேர்த்து பாசாக்கும் அந்த மனசு இருக்க உனக்கு. அடி வாங்காத ஹார்ட்டிங்க கிடையாது, மிதி வாங்காத மனசுங்க கிடையாது. எது கிடைக்கும்னு.